வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. எஸ்டர்டே என்னால் போஸ்ட் Market ரிப்போர்ட் வந்து போஸ்ட் பண்ண முடியல, அவாய்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருந்தேன். ஓகே, இன்னைக்கு பிப்ரவரி 1 Nifty யோடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கும், பட்ஜெட்டு, ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதாவது FIIs பொசிஷன் எஸ்டர்டே வந்து நியூ சீரீஸ், பிப்ரவரியோடைய நியூ சீரீஸு FIIs வந்து என்ன பொசிஷனில் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். அதாவது எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் டவ் வந்து 0.75% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. S&P 500 0.5%, Nasdaq 0.28% வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty 100 பாயிண்ட்ஸ் டவுனில் தான் எஸ்டர்டே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது யூஎஸை பொறுத்தவரையும் ட்ரம்ப்பு அதாவது டெய்லியுமே ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கிறாரு. அவர் இப்போ இந்த ரீசெண்டாக இப்போ இந்த ஒன் வீக்கில் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் வந்து பார்க்கும்போது, யூரோப்பியன் யூனியன்களுக்கு நாங்கள் வந்து கணிசமான டேரிஃபை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக வந்து இந்த டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால சம் கண்ட்ரீஸில் வந்து சம் டிஸ்டர்ப் நடக்கும், அதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து ரஷ்ய பிரசிடென்ட் புடினுக்கிட்ட பேசுவேன், பட் அங்கேயும் வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் சேஞ்சஸ் நடக்க போகுது, அதையும் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து கெனடியன் ஆயிலுக்கு வந்து 10% வந்து டேரிஃப் வந்து குறைச்சிருக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக காப்பர், அலுமினியம் இதுங்களுக்கும் வந்து நான் வந்து டேரிஃபை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. America வும் நிறைய வந்து ஃபார்மாசூட்டிகல்ஸ் வந்து வந்துட்டு இருக்குது, பட் அதுக்கு எல்லாமே நாங்கள் வந்து டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. சீனா, மெக்சிகோ இவங்களுக்கும் வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு அடுத்தது வந்து பிரிக்ஸ் கண்ட்ரிங்க வந்து அவங்களுடைய கரன்சி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா 100% டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு டெய்லியுமே ஏதாவது ஒரு நியூஸ் கொடுத்துட்டே இருக்கிறாரு. ஓகேங்களா? அதனால வந்து குளோபல் Market எல்லாமே வந்து சம் ரியாக்ஷன் நடந்துட்டு இருக்குது அதுக்காக. ஓகே, இது வந்து யூஎஸ் Market. நம்ம இந்தியன் Market வரலாம். அதாவது நம்ம இந்தியன் Market ஓவராலாக பார்க்கறதுக்கு முன்னாடி FIIs data என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதாவது FIIஸை பொறுத்தவரையும் எஸ்டர்டே லைக் பிப்ரவரி சீரீஸோடைய வெரி ஃபர்ஸ்ட் டே. அப்படிங்கும்போது அவங்களுடைய பொசிஷன் எவ்வளோ வச்சிருக்கிறாங்க அப்படின்னா இப்போ 89% ஷார்ட்ல இருக்கிறாங்க. நானும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நான் வந்து கரெக்டாக போடுறேன் அப்படின்னு போட்டு பார்த்தேன். 89% ஷார்ட்ல இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். அவங்க மட்டும்தான் வந்து 89% ஷார்ட்ல இருக்கிறாங்க. மற்றபடி கிளைண்ட், டொமஸ்டிக், ப்ரொப்ரேட்டர் இவங்க எல்லாமே வந்து லாங்கில் தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சருடைய பொசிஷன். ஓகே, இன்னைக்கு பட்ஜெட் வரப்போகுது. இந்த பட்ஜெட்னால Nifty என்ன ஆகுங்கிறத முதல்ல பட்ஜெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அதாவது பட்ஜெட்டு இன்னைக்கு வரப்போகுது. எஸ்டர்டே வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடிஜி வந்து ஒரு ட்வீட் கொடுத்துருக்குறாங்க. என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த பட்ஜெட்டு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் வந்து லக்ஷ்மி அம்மாட்ட வந்து வேண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாரு. நல்லா பாருங்க, இவர் வந்து ஒரு Hints கொடுத்துருக்கிறாரா இல்லை இவருக்கு தெரியாமையே வந்து இந்த மாதிரி ட்வீட் கொடுத்துருக்கிறாரா அப்படிங்கிறத தான் யோசிக்கணும். ஒரு பட்ஜெட் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒப்பீனியன்ஸ் எல்லாமே வாங்குவாங்க. அதாவது மக்கள்கிட்ட இருந்து ஒரு ஒப்பீனியன் வாங்குவாங்க, அதுக்கப்புறமா வந்து இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து ஒரு ஒப்பீனியன் வாங்குவாங்க, பெரும் தொழிலதிபர்கள்ட்ட இருந்து ஒரு ஒப்பீனியன் வாங்குவாங்க. அதுக்கப்புறமா இந்த ஒப்பீனியன் எல்லாமே வச்சு கடைசியாக வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸருங்கள் எல்லாமே வந்து ஒரு ஃபைனல் ஃப்ரேம் கொடுப்பாங்க. அந்த ஃபைனல் ஃப்ரேம் கொண்டு போயிட்டு பிஎம் கிட்டையும் வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பிஎம் வந்து எல்லா செக்டாருக்கும் அவர் தான் கேப்டன். அப்படிங்கும்போது அவர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் வாங்குவாங்க, இந்த மாதிரியான சேஞ்சஸ்லாம் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து அவர் வந்து இதை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு கூட சேஞ்சஸ் சொல்லலாம். ஸோ பிஎம்ங்களுக்கும் இது எல்லாமே தெரியும். இப்போ வந்து இவர் வந்து Hints கொடுத்துருக்கிறாரா அப்படிங்கிறத தான் நம்ம வந்து யோசிக்கணும். இன்னைக்கு ஒரு வேளை வந்து மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு எல்லாமே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு செய்தி வந்துச்சு அப்படின்னா ஓகே, லக்ஷ்மி அம்மா இல்லை நிர்மலா சீதாராமனா தெரியல, ஒரு பிளெஸிங் கொடுத்துருக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். ஓகே, எனிவே, ஸோ இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரையும் அவங்க வந்து அதாவது இந்த பழைய பாட்டையே பாடிட்டு இருக்காம இந்தியனுடைய எக்கனாமிக் வந்து நாங்கள் வந்து பூஸ்ட் பண்ணுறோம், அதுக்காக வந்து நாங்கள் வந்து டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு பழைய பல்லவியே பாடாமல் அதுக்கு என்ன பண்ணணும், அதாவது Rupee வந்து வீக் ஆகிட்டு இருக்குது, வீக் ஆகிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த Rupee ஸ்ட்ராங் ஆனாவே போதும், நம்மளுடைய இந்தியன் எக்கனாமிக் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ Rupee வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு உண்டான நடவடிக்கைகளை இவங்க வந்து எடுக்கணும். அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் அதிகமாக பண்ணிட்டு இம்போர்ட் வந்து குறைச்சாங்கனாவே போதும். அதுக்கு உண்டான வழிவகைகள், அதுக்கு உண்டான என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து சேஞ்சஸ் பண்ணணும், அதை பண்ணாங்களாவே போதும். நம்ம ஊர்லாம் சொல்லுவாங்க, கட்டிலில் படுத்துக்கிட்டே சம்பாதிக்கணும் அப்படிம்பாங்க. அது மாதிரி தான் இப்போ இந்த கவர்மெண்ட்டு பண்ணிகிட்டு இருக்குது. அதாவது கட்டிலில் படுத்துக்கிட்டே வந்து டேக்ஸ் மூலமாகவே வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டேக்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் அதிகப்படுத்திட்டு இம்போர்ட் வந்து குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் அவங்களுக்கு வரமாட்டேங்குது. ஓகே, எனிவே அவங்க என்ன பண்ணுறாங்களோ பார்க்கட்டும். நம்ம வந்து Nifty க்கு வரலாம். நம்ம Market என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். Market டை பொறுத்தவரையும் அவங்க வந்து ஆல்ரெடி வந்து நெகட்டிவ் நியூஸ் லாஸ்ட் பட்ஜெட்லேயே கொடுத்துட்டாங்க. அப்படிங்கும்போது இந்த பட்ஜெட்லேயும் வந்து மறுபடியும் நெகட்டிவ் நியூஸ் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு 95% கிடையாது. ஓகேங்களா? அதனால் Market டுக்கு இது வந்து கொஞ்சம் ஃபேவராக இருக்கலாம். ஒருவேளை அவங்க வந்து Market டுக்கு எந்த ஒரு பாசிட்டிவ் நியூஸும் கொடுக்கல அப்படின்னாலும் Market வந்து வொலாட்டிலிட்டி இருக்கும். நெகட்டிவ் நியூஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். இல்லை Market டை பற்றி அவங்க கண்டுக்கவே இல்லை, அப்படியே ஐடியலாக விட்டுட்டாங்க அப்படின்னா ஒரு வொலாட்டிலிட்டி வந்துட்டு ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து Nifty 22,800 வந்துட்டு இப்போ 23,500, ஸோ 700 பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இப்போ வந்து பட்ஜெட் எப்படி கொடுத்தாலும் இந்த பழைய லோ வந்து பிரேக் பண்ணக்கூடாது. ஓவராலாக 22,800 வந்து பிரேக் பண்ணாமல் இருந்துச்சு அப்படின்னா நத்திங் டு ஒரி. Market வந்து ஏதாவது ஒரு பவுன்ஸ் வந்துட்டு கூட மறுபடியும் ஏறலாம். அதனால் இந்த 22,800ங்கிறது ஒரு ஸ்ட்ராங், வெரி ஸ்ட்ராங் சப்போர்ட். அதெல்லாம் பிரேக் பண்ணிட்டு அதுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா இந்த எலெக்ஷன் கவுண்டிங் டே லோ வந்துச்சு பார்த்தீங்களா, 21,300, அது வந்து தவிர்க்க முடியாததாகிவிடும். அதனால் 22,800ங்கிறது ஒரு சப்போர்ட்டு, அதாவது ஓவரால் சப்போர்ட்டு. இங்கேருந்து ஒரு rally start, already rally start ஆயிடுச்சு 700 பாயிண்ட்ஸு. இந்த 23,400 ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த லெவலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இந்த ரேலி கண்டினியூவாக வந்துச்சு அப்படின்னா 23,800லேருந்து 24,000 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போவே இந்த லாஸ்ட் கப்புள் ஆஃப் டேஸ் வந்து எல்லாருடைய போர்ட்ஃபோலியோவும் கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுத்துருக்கும். இன்னும் சில மணி நேரங்களில் வந்து அந்த அம்மையார் வந்து பட்ஜெட்டை வந்து வாசிக்க போகிறாங்க. நல்ல பட்ஜெட்டாக இருக்கணும், ஸ்டாக் Market டுக்கு ஒரு ஃபேவரான பட்ஜெட்டாக இருக்கணும், Market டு இங்கேருந்து ஏறணும், எல்லாத்தினுடைய போர்ட்ஃபோலியோவும் நல்ல ஒரு க்ரீனுக்கு வரணும், எல்லாமே வந்து செல்வ செழிப்போடு வாழணும், டேக்ஸ் கட்டிக்கிட்டு அப்படின்ட்டு வேண்டிக்கணும். என்ன நடக்குது அப்படிங்கிறது இன்னும் சில மணி நேரங்களில் நமக்கு தெரிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.